ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். சுக்கிரன் பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மேஷம் ராசி ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிர பெயர்ச்சி நடைபெற உள்ளது. இந்த சுக்கிர பெயர்ச்சியால் மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் யோக பலன்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த பதிவில் காணலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிர பெயர்ச்சி நடைபெற உள்ளது. சுக்கிரனே எல்லா மனித உயிர்களுக்கும் காதலுக்கும் காரணமாக இருப்பவர். காதலின் கிரகமாக கருதப்படும் சுக்கிர பகவான் ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகிறார். பொதுவாக சுக்கிரன் செல்வம் மற்றும் செழிப்புக்கு அதிபதியாவார். திருமணம் உள்ளிட்ட சுப காரியங்களுக்கு அதிபதியாகவும் சுக்கிரன் இருக்கிறார். அதனால் அவரை கலத்திரக்காரகன் என்று கூறுவார்கள். வண்டி, வாகனம், தொழில், கூட்டாளிகள் உள்ளிட்ட சுக வாழ்க்கைக்கும் சுக்கிரன் முக்கியமானவர். நவகிரகங்களின் சுக்கிரனை அசுரன் என்று அழைப்பார்கள். அந்த வகையில் இந்த கிரக பெயர்ச்சியால் மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள் குறித்து இந்த பதிவில் காணலாம். மேசராசிக்காரர்களுக்கு இரண்டுக்குரிய சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். இரண்டுக்குரியவர் என்றால் பணம் என்று பொருள். பண விஷயம் எல்லாவற்றிலும் சுக்கிரன் ஆட்சி பெற்று அமரும் போது காசு பணம் துட்டுக்கு குறைவிருக்காது. சுக்கிரன் இரண்டாம் வீட்டிற்கு வரும்போது கட்டாயம் உங்களுக்கு எதிர்பாராத வகையில் பணம் வந்தே தீரும். யோகம். சுக்கிரன் என்றாலே பெரும் பணம் என்று பொருள். அதனால் உங்களுக்கு பணம் வரும்போதே பெரிய அளவில் வந்து சேரும். பங்கு சந்தையில் போட்டுவிட்ட பணம் வரவில்லை என்று கவலைப்படவே தேவையில்லை. இனி பங்கு சந்தையில் அதிக அளவிலான யோகத்தை பெறுவீர்கள். பேச்சில் இனிமை உண்டாகும். காதலை அழகாக ப்ரொபோஸ் செய்வீர்கள். கலைஞர்களுக்கு பொற்காலம். மிமிக்ரி ஆர்டிஸ்ட்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். பட்டிமன்ற பேச்சாளர்கள், நிகழ்ச்சி தொகுப்பாளர்கள், வர்ணனையாளர்களுக்கு பொற்காலமாக இருக்கும். நல்ல இசை வாத்தியார்கள் உங்களுக்கு கிடைப்பார்கள். அழகான இசைகளை அமைக்கும் வாய்ப்புள்ளது. பணவரவு. சுக்கிர பகவானே ஏழுக்கு உரிமையாளர்களாகவும் இருப்பதால் மனைவியால் கிடைக்கும் வருமானம் உயரும். அவர்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பு உண்டாகும். அதன் மூலம் நல்ல பணவரவு கிடைக்கும். வெளிநாடு செல்வதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். சுக்கிர பகவானால் மிகப்பெரிய சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் ஏற்படும் காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.